நம் நாபி கமலத்திலிருந்து எழுகின்ற ஒலியின் மூலமாக உச்சரிக்கக்கூடியன்ற தமிழின் மூலமாக, தமிழ் மொழியின் மூலமாகத்தான், நம் மொழியின் மூலமாகத்தான் நம்மளுடைய வரலாறு என்பதை நாம் கண்டறிய முடிகிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து பேசுகின்ற மொழியாக, ilakkanam இருக்கக்கூடிய மொழியாக, ilakkiyam இருக்கக்கூடிய மொழியாக இருக்கக்கூடியது தமிழாகத்தான் இருக்கு. தமிழனுடைய வரலாறு உலகத்தையே மிரட்டக்கூடிய வரலாறாக இருக்கிறது. நாங்க தான் இந்த தமிழன் இந்த உலகத்தில் மூத்த குடி என்று சொல்வதையும் மூத்த மொழி என்று சொல்வதையும் வ உ சி பற்றி எத்தனையோ பேர் இருக்கும் போது ஏன் இவரை பற்றி பேசணும் அப்படின்னு போது இதற்கு ஒரு இந்த ஒரு அரசியலோடு இதை தொடர்பு படுத்தி பேசலாம். வ உ சியினுடைய வரலாற்றை மறைப்பதற்காக நிறைய பிரிவுகள் நடக்குது. அவர் ஒரு சாதி பார்த்தவர். குடியரசு தின விழா ஊர்வலத்துல அலங்கார ஊர்திகள் அணிவகுக்கக்கூடிய நேரத்துல நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய ஊர்தியாக வ உ சியினுடைய உருவச்சிலையும் வேலுநாச்சியாரனுடைய உருவச்சிலையும் வைக்கப்பட்ட வா ஊர்தி வந்து மறுக்கப்படுகிறது. தமிழனுடைய வரலாற்றை திட்டமிட்டு மறைக்கக்கூடிய ஒரு வேலையும் சேர்ந்து இதில் நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர்கள், மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அருவியில் நனைந்த உங்களுக்கு ஒரு குளியல் அறையின் நீர் பொழிவில் நனைந்ததை போல ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது இந்த அரங்கம். கவியருவி அப்துல் காதர் ஐயா பேசிய பிறகு தமிழின் பெருமையையும் தமிழரின் பெருமையையும் பேசுவது என்பது ஒரு கடினமான இலக்காகத்தான் எனக்கு இருக்கிறது. உச்சம் அப்படிங்கிறத நம்ம நிர்ணயிக்க முடியுமா? எல்லை இருக்கா உச்சத்துக்கு? இதுதான் ஹைட், இந்த பூமியினுடைய ஹைட் இவ்வளவுதான், இந்த கேலக்சியினுடைய ஹைட் இவ்வளவுதான், ஒரு வெற்றியினுடைய எல்லை இவ்வளவுதான், ஒரு தோல்வியினுடைய எல்லை இவ்வளவுதான், ஒரு ஏற்றத்தினுடைய எல்லை இவ்வளவுதான் அப்படின்னு எந்த உச்சத்தையோ மிச்சத்தையோ நம்ம அளவிடவே முடியாது. இதுதான் உச்சம் அப்படின்னு நம்ம வரையறுத்துக் கொள்ள முடியாது. அப்படி வரையறுக்க முடியாத ஒரு தலைப்பாகத்தான் இந்த தலைப்பு இருக்கு, உச்சம் தொட்ட தமிழர். நான் கேட்டேன் ஐயா கிட்ட, உச்சம் தொட்ட தமிழர் அப்படின்னு சொன்னா நீங்க தமிழர் அப்படிங்கிறது ஒரு ஒருமை சொல்லா இருக்கே, அது ஒருவரை குறிக்கக்கூடிய சொல்லா? ஏன்னா தமிழர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா அது பன்மை சொல்லா இருக்கும். எல்லா தமிழர்களினுடைய பண்பாடு, கலாச்சாரம், ilakkiyam, ilakkiyam இப்படி எல்லாத்தையும் பேசலாம், ilakkanam பேசலாம். தமிழர் அப்படின்னு இருக்கே அப்படின்னு கேட்கும்போது நீங்க உங்களுக்கு பிடித்த மாதிரி அதை நீங்க பொருள் எடுத்துக்கோங்க. தமிழர்னு ஒருவரை குறித்தோ, தமிழர்கள் அப்படின்னு தமிழர்களுடைய பெருமை குறித்தோ நீங்க எப்படி வேணும்னாலும் இதை நீங்க பொருள் கொண்டு நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான் முதலில் தமிழினுடைய தமிழர்களுடைய பெருமையை பேசலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அத ஒரு பெரிய பாற்கடலிலிருந்து நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன குடுவை அளவுக்கு அப்படி நம்மளால பேசிட முடியாது. கொடுக்கப்பட்ட இந்த முப்பது மணித்துளிகள்ல அதை பேசி நிறைவு செய்து விட முடியாது. அப்படிங்கிறதுனால ஒரு உதாரணத்திற்காக இன்றைய காலகட்டத்தின் தேவைக்காக ஒரு குறிப்பிட்ட உச்சம் தொட்ட தமிழரை குறித்து பேசலாம் என்று இருக்கிறேன். ஏன்னா தமிழை குறித்து நம்ம பேச முடியாது. இதுக்கு முன்னாடி பேராசிரியர் பேசும் பொழுதும் சரி, கவியருவி ஐயா அவர்கள் பேசும்போதும் சரி, தமிழினுடைய பெருமையை, தமிழர்களுடைய வளமையை குறித்து மிக ஆழமான நிறைய தரவுகளும் கருத்துக்களும் சொன்னாங்க. ஒரு தமிழனுடைய வரலாறு அப்படிங்கிறதோ தமிழனுடைய வரலாறு அப்படிங்கிறதோ எதிலிருந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, இப்ப கிரேக்கத்தினுடைய தொன்மை எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கிரேக்க மொழி தோன்றியது, கிரேக்க மக்கள் தோன்றியார்கள் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா எதுல இருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா அகழ்வாராய்ச்சியின் மூலமாக, தோன்றதன் மூலமாக, பிணங்களின் மூலமாக, பிரமிட்ல இருந்து அப்படின்னு வச்சுக்கலாமே, பிணங்களின் மூலமாக அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி அகழ்வாராய்ச்சியின் மூலமாக, மண்ணை தோண்டுவதன் மூலமாகத்தான் பல்வேறு உலக மொழிகளினுடைய வரலாறு, உலக மக்களினுடைய இனங்களினுடைய வரலாறு கண்டறியப்படுது. ஆனா தமிழினுடைய வரலாறு அப்படிங்கிறது நம் நாபி கமலத்திலிருந்து எழுகின்ற ஒலியின் மூலமாக உச்சரிக்கக்கூடியன்ற தமிழின் மூலமாக, தமிழ் மொழியின் மூலமாகத்தான், நம் மொழியின் மூலமாகத்தான் நம்மளுடைய வரலாறு என்பதை நாம் கண்டறிய முடிகிறது. அப்படின்னா இதனுடைய வரலாறு அப்படிங்கிறது ஏற்கனவே தோழர் பார்த்திபராஜா அவர் பேசும்போது சொன்னாங்க, உலகத்தில் ஆறாயிரம் மொழிகளுக்கு மேல இருக்கு. வரலா வெர்னாகுலர் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசப்படக்கூடிய மொழிகள் அப்படிங்கிறது ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. அதுல குறிப்பா இந்தியாவில மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. இதில் எழுத்து வடிவம், ஸ்கிரிப்ட் இருக்கக்கூடிய மொழிகளாக இருநூறு சொச்ச மொழிகளுக்குத்தான் எழுத்து வடிவம் இருக்கிறது. அப்படின்னா எழுத்து இருக்கக்கூடிய மொழிகளுக்கு தான் புத்தகம் இருக்க முடியும், எழுத்து இருக்கிறதுக்கு தான் வரலாறு இருக்கும், அதுக்குதான் ilakkiyam இருக்கும், ilakkanam இருக்கும். அப்படி எழுத்து இருக்கக்கூடிய மொழிகளாக இருநூறு மொழிகளுக்குள்ளாதான் இருக்க முடியும். அதில் சொந்த எழுத்துக்களை, ஓன் ஸ்கிரிப்ட் இருக்கக்கூடிய சொந்த எழுத்துக்களை கொண்ட மொழிகளாக ஒரு நூறு மொழிகளை, நூறு நூற்றி இருபது மொழிகளைத்தான் சொல்ல முடியும். மற்றதெல்லாம் எப்படின்னா ஒரு மொழியிலிருந்து கடன் வாங்கி எழுதப்பட்ட மொழிகளாக. ஆங்கிலத்திலே கூட நிறைய சொற்கள் பல மொழிகளிலிருந்து கடன் பெற்றதாக இருக்கிறது. இந்திங்கிறதுக்கெல்லாம் சொந்த மொழி கிடையாது, அது அது பல்வேறு மொழிகளுடைய கலவை தான் இந்தி மொழின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொந்த மொழியை கொண்டது நூறு மொழிகள் தான் இருக்கும். அதில் வகைப்படுத்தப்பட்டா வயதை அடிப்படையாக வைத்து ஆயிரத்திற்கும் உள்ளாக இருக்கக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளை கடந்த மொழிகள் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு ஐம்பது மொழிகள் ஆயிரம் ஆண்டுகளை கடந்த மொழிகளாக இருக்கும். அதுல இரண்டாயிரம் ஆண்டு காலத்தை தாண்டிய மொழிகள் அப்படின்னு பார்த்தா ஆறே ஆறு மொழிகள் தான். கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, அப்புறம் சமஸ்கிருதம், சீனம், அப்புறம் ஆறாவது மொழி நல்லா சொல்லுங்க tamil. ஆறாவது மொழி tamil. அப்படி இந்த ஆறு மொழிகள் தான் இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த மொழிகளாக இருக்கு. அதுல நான்கு மொழிகள் பேசப்படுவதில்லை. கிரேக்கம் மனிதர்கள் யாரும் பேசுவதில்லை. அதுல ilakkiyam இருக்கு, ilakkanam இருக்கு, புத்தகம் இருக்கு, ஆனால் யாரும் பேசுவதில்லை. ஹீப்ரு மொழி யாரும் பேசுவதில்லை. இறைமகனார் இயேசு பேசிய மொழின்னு சொல்லக்கூடிய அந்த மொழியை இப்போது யாரும் பேசிக் கொள்வதில்லை. லத்தீன் மொழி யாரும் பேசிக் கொள்வதில்லை. எந்த மனிதர்களும் லத்தீன் மொழி பேசுவதில்லை. சமஸ்கிருதம் மனிதர்களோடு பேசும் மொழியாக இல்லை. அது கடவுளோடு பேசக்கூடிய சாமியும் சாமியும் பேசிக் கொள்கின்ற மொழியாக, கடவுளோடு பேசக்கூடிய மொழியாக சமஸ்கிருத மொழி இருக்கிறது. அந்த சாமி கூட வீட்டுக்கு போனா சமஸ்கிருதத்துல பேசுறது இல்லை, தமிழ்ல தான் பேசுறாரு, இல்ல அவர் அவர் மொழியில தான் பேசுறாரு. அப்படி பேசுகின்ற மொழியாக இருக்கக்கூடிய இரண்டே மொழிகள் சீன மொழியும் tamil மொழியும் தான். அதுவும் இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து பேசுகின்ற மொழியாக, ilakkanam இருக்கக்கூடிய மொழியாக, ilakkiyam இருக்கக்கூடிய மொழியாக இருக்கக்கூடியது தமிழாகத்தான் இருக்கு. அதுவும் ரெண்டாயிரம் வருஷங்கிறது நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறது. கீழடி ஆராய்ச்சிக்கு பிறகு அது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை தாண்டி விட்டது என்று ஆய்வாளர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்ட அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட மொழியாக மூன்றாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்து இன்னும் உயிரோடும் சீரிழமையோடும் இருக்கக்கூடிய மொழியாக இருக்கக்கூடியது tamil மொழியாகத்தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மொழியின் வளமையும் வரலாறும் பண்பாடும் கலாச்சாரமும் கொண்ட அந்த மொழியில அந்த மொழியினுடைய வரலாற்றை தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களில் உச்சம் தொட்டவரை கண்டடைவது என்பது பெரிய கடலுக்குள்ள நம்ம சின்ன ஒரு முத்தை தேடுகின்றது போலதான். அப்படி சில முத்துக்களை தேடும் பொழுது எனக்கு வ.உ.சியை பற்றி பேசலாம் என்று தோன்றியது. உச்சம் தொட்ட தமிழர் அப்படின் போது வ.உ.சியை பற்றி பேசி, ஏன் வ.உ.சியை பத்தி பேசுறோம்? நாங்களாம் அஞ்சாவது படிக்கும் போதே வ.உ.சி, கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல் அதெல்லாம் நாங்க படிச்சிருக்கோம். வ.உ.சியை பற்றி எத்தனையோ பேர் இருக்கும் போது ஏன் இவரை பற்றி பேசணும் அப்படின்னு போது இதற்கு ஒரு இந்த ஒரு அரசியலோடு இதை தொடர்பு படுத்தி பேசலாம் என்ற ஒரு ஒரு காலகட்டம், ஒரு தேவை இருப்பதாக நான் நினைச்சேன். ஒரு நிகழ்ச்சி தொலைக்காட்சியில கோடீஸ்வரன் ஒரு நிகழ்ச்சி, குரோர்பதி கோன்பனேகா குரோர்பதி எல்லாம் ஹிந்தியில வந்தது. அப்படி தமிழ்ல ஒரு கோடீஸ்வரன் ஒரு நிகழ்ச்சியில வ.உ.சியை பற்றி ஒரு கேள்வி.
பதினான்கு சுற்றுகளில பதிமூன்று சுற்றுகளில வெற்றி பெற்ற ஒரு பெண்மணி அதுல அந்த கேள்வி கேட்கிறாங்க. வ.உ.சி பற்றி ஒரு படத்தை போட்டு அதை மங்கலாக வைத்துட்டு பிளர் பண்ணிட்டு இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில குறிப்புகள் சொல்லுங்கன்றாங்க. அடுத்த க்ளூ அவரை பற்றி சில குறிப்புகள் சொல்றாங்க. தலைப்பாகை அணிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பயும் அவங்க கண்டுபிடிக்கல. அடுத்த ஒரு க்ளூ சொல்றாங்க, அவர் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பயும் அவங்க கண்டுபிடிக்கல. அது பிறகு படத்தை முழுவதுமாக அதை நீக்கிட்டு முழு படத்தையும் காட்டுறாங்க. அப்பயும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஒரு பதினாலு பதிமூன்று கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு திறனாக இருந்த ஒரு பெண்ணுக்கு வந்து அதை சொல்ல தெரியல. அது பிறகு அவர் கப்பலோட்டிய தமிழன் சொல்றாங்க. அந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது எனக்கு வருத்தமா இருந்தது. ஆனா ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு தண்டியில போய் உப்பு காய்ச்சினாரு அப்படின்னு ஒரு தவறான குறிப்பை சொல்லக்கூடிய அளவிற்கு வ.உ.சி பற்றி தெரியவில்லை என்றால் அப்ப தமிழனுடைய வரலாற்றை திட்டமிட்டு மறைக்கக்கூடிய ஒரு வேலையும் சேர்ந்து இதில் நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குடியரசு தின விழா ஊர்வலத்துல அலங்கார ஊர்திகள் அணிவகுக்கக்கூடிய நேரத்துல நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய ஊர்தியாக வ.உ.சியினுடைய உருவச்சிலையும் வேலுநாச்சியாரனுடைய உருவச்சிலையும் வைக்கப்பட்ட வா ஊர்தி வந்து மறுக்கப்படுகிறது. என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அவர் ஒரு வியாபாரி தானே, ஹீஸ் அ பிசினஸ் மேன், ஒரு வியாபாரி தானே, அவருடைய உருவச்சிலையை ஊர்வலமாக எடுத்துக்கொள்ள நாங்க ஒத்துக்கொள்ள முடியாது. அப்புறம் வேலு நாச்சியாரை பத்தி விளக்குறாங்க. நம்ம இங்க இருந்து போனவங்க எல்லாம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த குதிரையினுடைய வெள்ளை நிறத்தை நீங்கள் மாற்றி பழுப்பு நிறமாக மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு பிறகு அந்த ஊர்தி தடை செய்யப்படுகிறது. அது தமிழகத்துக்கு வருது. தமிழகத்தினுடைய முத்தமிழறிஞர் கலைஞரனுடைய அரசியல் வாரிசாக இப்போ இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நடக்காதா அப்படின்னு கேட்டுட்டு வ.உ.சியினுடைய உருவச்சிலையோடு இருக்கக்கூடிய அந்த வண்டியை தமிழகம் முழுக்க மூலை முடுக்குகளில் பெரிய ஒரு நிகழ்வாக நடத்தி தமிழகம் முழுக்க அந்த அவர்களுடைய பெருமை பேசப்படுகிறது, பாடப்படுகிறது. அப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. ஏன் இந்த சம்பவத்தை நான் சொல்றேன்னா, ஒரு பிரதமருக்கு தெரியல, ஒரு அரசு அதிகாரிகள் வெறும் பிசினஸ் மேன் சொல்றாங்க, தமிழர்களுடைய வரலாற்றை ஒரு குடியரசு தின விழாவில வந்து பங்கெடுக்க கூடாதுன்னு திட்டமிட்டு தடை செய்யறாங்க. ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய மாணவிக்கு அது தெரியல. இப்படி தெரியாமல் இருக்கிறதும் தெரியப்பட வைக்காம வைக்காம இருப்பதற்கும் எது காரணமாக இருக்கு அப்படின்னா, தமிழனுடைய வரலாறு உலகத்தையே மிரட்டக்கூடிய வரலாறாக இருக்கிறது. நாங்க தான் இந்த தமிழன் இந்த உலகத்தில் மூத்த குடி என்று சொல்வதையும் மூத்த மொழி என்று சொல்வதையும் விரும்பாத வேறு ஏதோ ஒரு மொழியை தலை நமக்கு தலைமையில் சுமத்துகின்ற மொழி திணிப்பு திணிப்பு செய்யக்கூடிய ஒரு அரசியலை மிக நுணுக்கமாக இப்படிப்பட்ட நிகழ்வுகளில் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதால் தான் நாம் நம்மளுடைய உச்சம் தொட்ட தமிழர்கள் ஒவ்வொருவரையும் அவர்களுடைய வரலாற்றையும், இந்த இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய வரலாறாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய வரலாறாக இருக்கட்டும், நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு அவசியம் இருக்கு, அதுக்கு ஒரு தேவை இருக்கு. இந்த வரலாற்றை படிக்கிறதுனால நமக்கு என்ன பலன், அஞ்சு மார்க் கொஸ்டின் எழுத போறோமா அப்படிங்கிறது இல்ல. இந்த வரலாறு தான் நம்மளுடைய எதிர்காலத்தை சீராக கொண்டு செல்ல உதவக்கூடிய ஆயுதமாக இருக்கிறதுங்கிறதுனாலதான் நாம் வரலாற்றை பேச வேண்டிய அவசியம் இருக்கு. தமிழர் வரலாற்றையோ தமிழ் மொழியின் வரலாற்றையோ தமிழத்தில் உச்சத்தை தொட்ட தமிழர் வரலாற்றையோ படிப்பது என்பது இன்றைய காலகட்டத்துல இன்றைய அரசியல் சூழல்ல நமக்கு ஒரு வரலாற்று கடமையாக இருக்கிறதுங்கிறதுனாலதான் அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று கடமையின் அடிப்படையில கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாருங்கிறவரு வெறுமனே ஒரு கப்பலை ஓட்டிட்டாரா அப்படின்னு பார்த்தா நிறைய தமிழர்கள் கப்பல் விட்டாங்க. ஏன் இவருக்கு கப்பலோட்டிய தமிழர் அப்படின்னு பேரு வந்தது அப்படிங்கும் போது ஒரு நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்து அவர் பெரிய முற்போக்கு அமைப்புகள்லயோ முற்போக்கு கட்சிகள்லயோ இல்ல ஒரு இடதுசாரி அமைப்புகள்லயோ இருந்தவர் அல்ல. அவர் ஒரு வழக்கறிஞர். அவருடைய தந்தையும் ஒரு வழக்கறிஞர், அவரும் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார். அப்ப கோரல் மில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மில் நூற்பாலையில கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரம், பதினான்கு மணி நேரம், பதினாறு மணி நேரம் வேலை வாங்கப்பட்ட ஊழியர்களுக்காக அங்க ஒரு பெரிய மாபெரும் போராட்டம் ஒண்ணு நடக்குது. எட்டு மணி நேர வேலை, கூலி உயர்வு, அதுக்காக ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துல ஆதரவாக வ.உ.சி தலைமையில அந்த போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தில் வேலை நிறுத்தம் செய்யறாங்க. கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேல வேலை நிறுத்தம் செய்யப்படுது. அந்த வேலை நிறுத்தத்தின் போது மூன்று வேளையும் ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளர்களுக்கு மேல அவருடைய வீட்டு வாசல்ல, வீட்டுக்கு முன்னாடி மூன்று வேளையும் அவருக்கு உணவளித்தார். வேற எங்கேயுமே வரலாற்றுல போராட்டத்தில் கலந்து கொண்ட தொழிலாளர்களுக்கு இப்படி ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மூணு வேளையும் பத்து நாள் சாப்பாடு போட்டாங்கன்ற வரலாறு இல்லை. அப்படி ஒரு போராடுகின்ற தொழிலாளர்களுக்கு உணவளித்து உணவளித்து அவர்களுடைய போராட்டத்திற்கு உறுதுணையாக நின்றவர் தான் வ.உ.சி அவர்கள். அவங்க வீட்டுல ரெண்டு பேரை வந்து வளர்ப்பு பிள்ளைகளாக வளர்க்கிறார். சகஜானந்தான் ஒருத்தரையும் ராமையா அப்படின்னு ஒரு பார்வை இழந்த ஒரு இரண்டு இருவருமே தலித் மக்கள். அவர்கள் அவங்க வீட்டுல வந்து வளர்ப்பு பிள்ளைகளாக கூடவே வைத்திருக்கிறார். அப்போ உயர் சாதி என்று தன்னை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தினர் வந்து பேசுறாங்க, நீங்க இப்படி பண்ணலாமா பிள்ளை வாழ், நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை போய் வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்களே அப்படின்னு பேசுறாங்க. ஒரு மனது ரொம்ப வருத்தப்படுது. நேராக அவருடைய மனைவி வள்ளியம்மையிடம் போய் கேட்கிறாங்க, இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு போது, அதெல்லாம் பழைய சங்கதிங்க, அந்த பெண்மணி சொல்றாங்க, அதெல்லாம் பழைய சங்கதிங்க, இப்ப நம்ம அப்படியெல்லாம் பாக்குறது சரியில்லை என்று சொல்கிறார்கள்.
அதை கேட்டுக்கொண்டு ஆமா நீ சொல்வது சரி. அந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சாதி பிரிவினை பார்க்காதவர் வ.உ.சி. ரெண்டாவது, மனைவி சொல்வதை கேட்கின்ற பெண் உரிமை வழங்குகின்ற ஒரு மனிதராக அவர் இருந்திருக்கிறார். ரெண்டு விஷயத்தை அவர் பார்க்கணும். ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, வ.உ.சியினுடைய வரலாற்றை மறைப்பதற்காக நிறைய பிரிவுகள் நடக்குது. அவர் ஒரு சாதி பார்த்தவர், சிறையில இருக்கும் பொழுது ஒரு தலித் சமைத்ததை சாப்பிட மாட்டேன் என்று சொன்னவர் அப்படின்னு அவர் மேல ஒரு திரிப்பு நடக்குது. அவர் சிறையில இருக்காரு. அந்த நேரத்துல யாருக்குமே தலை வணங்காத ஒரு கைதி ஒருத்தர் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல வ.உ.சியை கண்ட உடனே, ஐயா நீங்களா உள்ள வந்துட்டீங்களான்னு சொல்லி சாஷ்டாங்கமா காலில் விழுந்து வணங்குகிறார். அதை பார்த்து அந்த ஜெயிலருக்கு பயங்கர கோவம் வந்துருது. நான் வரேன், எனக்கு கூட இது வரைக்கும் நீ இவ்வளவு மதிப்பு கொடுத்தது இல்ல, இந்த ஆளுக்கு நீ இவ்வளவு பெரிய மதிப்பு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி சரியாக அந்த கைதியை அடித்து விடுகிறார். காவலர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கைதியை அடிச்சிடுறாங்க. அது பிறகு சிறையில வந்து முடிவு பண்றாங்க, கைதிகள்லாம் சேர்ந்து அந்த அந்த அதிகாரியை வந்து முடிச்சிடுறது அப்படின்னு பேசி, அதுல ஒருத்தர் சொல்றாரு, இல்ல இல்ல நம்ம சிதம்பரம் பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்வோம், நம்ம இப்படி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரை கேட்கும்போது அவர் தடுத்துறாரு, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறார். ஆனாலும் போராட்டம் வெடிக்குது, சிறையில ஒரே கலவரம், பிரச்சனையா இருக்குது. இந்த நேரத்துல அதிகாரிகள் முடிவு பண்றாங்க, இவரை ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய சமையல்காரரை மாற்றுகிறார்கள், வேற ஒரு சமையல்காரர் வைக்கிறாங்க. அவருக்கு ஒரு தகவல் வருது, உங்கள் நீங்கள் உணவு உண்ணுகின்ற உணவுல ஏதோ கலப்பதற்காக திட்டம் தீட்டப்படுது, அதனால அதை அந்த உணவு சமைப்பவரை இடம் மாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு இவர் கேள்விப்பட்ட உடனே அவர் புதிதாக மாற்றப்பட்ட அந்த சமையல்காரர் சமைத்த உணவை உண்ண மறுக்கிறார். இதுதான் நடந்தது. புதிதாக மாற்றப்பட்ட சமையல்காரர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இவர் அவர் அதனால சாதி பார்த்து இவர் சாப்பிட மறுக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரம் இவ வந்து உலவி கொண்டிருப்பதை நம்ம காண முடியுது. அதனாலதான் அதை குறிப்பாக அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருந்தவர் என்ற இந்த வரலாற்று குறிப்போடு சேர்த்து அதை பார்க்க வேண்டிய வரலாற்று பிரிவுகளை, ஏன்னா வரலாற்றை எப்படி வேணாலும் பிரிச்சிடுறாங்க இல்லையா, என்ன வேணும்னாலும் பிரிச்சு சொல்லிடுறாங்க. இறந்தவர்கள் ஒருத்தர் கிடைச்சா போதும், அவரோட நான் போய் இட்லி சாப்பிட்டேன் தோசை சாப்பிட்டேன்னு ஆரம்பிச்சு எத்தனையோ விஷயங்களை கதையாக பேசுகின்ற உலகத்திலதான் நம்ம இருக்கோம். இறந்தவர் ஒருத்தர் கிடைச்சா போதும், மகாத்மா காந்தி இல்லையா இப்ப வந்து மறுப்பு சொல்றது பதில் இல்லையா, நான் தான் காந்திக்கு அந்த கோலை வாங்கி பிரசன்ட் பண்ணேன்னு சொல்லிடுவாங்க. லெனின் இல்லையா செத்து போயிட்டாரா, நான் தான் லெனினுக்கு புரட்சி எப்படி செய்யறதுன்றது புக்கை எழுதி கையில கொடுத்தேன்னு சொல்லிடுவாங்க. காரல் மார்க்ஸ் இல்லையா, காரல் மார்க்ஸ் பசங்க நான் பதினா பதினாலு பேர் குழந்தைங்க இருந்தாங்க, அவங்க சாப்பாட்டு கஷ்டப்படும் போது நான் தான் பிரெட்டும் பாலும் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. அப்படியே இறந்தவர் ஒரு போராளி கிடைத்தால் நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகத்துலதான் நம்ம இருக்கிறோம். அதனாலதான் உண்மையான வரலாற்றையும் பிரித்து சொல்லப்படுகின்ற வரலாற்றையும் பிரித்து பார்க்கின்ற அறிவு நம் தமிழர்களுக்கு வேண்டும் என்று நாம் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி அவர் மிகவும் முற்போக்காக ஒரு போராளியாக இருந்திருக்கிறார். பாலிய விவாகத்துக்கு எதிராக ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார்.
பால்ய விவாகம் ரொம்ப கொடுமையாக இருந்த காலகட்டம் அது. பிலோமினி அப்படிங்கிற ஒரு பதினோரு வயது பெண்ணை ஒரு நாற்பத்தி ஓரு வயது ஆணுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. அந்த பொண்ணு திருமணமான இரவு முதல் இரவில் ரத்தப்போக்கு காரணமாக உயிரிழக்கிறார். அதிக ரத்தப்போக்கின் காரணமாக உயிரிழக்கிறார். அதை எதிர்த்து பார்சி மதத்தை சேர்ந்த ஒருவர், மலபாரின்னு பேர் அவருக்கு, அவர் ஒரு வழக்கு கொடுக்கிறார். அப்ப இருந்த பிரிட்டிஷ் கவுன்சில்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இது நடக்குது, எண்பத்தி எட்டுல இது நடக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அப்ப இருந்தக்கூடிய ஒரு நீதிமன்றத்துல பிரிட்டிஷார் முன்னாடி இந்த வழக்கு போகுது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பெண்ணுடைய கன்சர்ன் இல்லாம ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ரெண்டு வருஷம் அந்த வழக்கு நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு கன்சர்ன் இல்லாம அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி கன்சர்ன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வருது. அந்த கன்சர்ன் ஆக்ட்ல கூட வயது வரம்பு வைக்கல. இப்ப இருக்கு இல்லையா, பெண்ணோட திருமண வயது என்னம்மா? சட்டப்படி என்ன? பதினெட்டு. ஆண்களுக்கு ஆஹ் ஆட்டோ பின்னாடி எழுதுனதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். சட்டப்படி பதினெட்டு. இந்த வயது வரம்பு வருவதற்கு நூறாண்டு கால போராட்டம் நடந்திருக்கு. பல பால்ய விவாகங்கள் இதுக்குள்ள நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த அந்த வழக்கின் போது இது இந்து தர்மத்திற்கு எதிராக இருக்கிறது, எங்களுடைய தர்மத்துக்கு எதிராக இருக்கு, அதனால இந்த வழக்கை போட்ட மலபாரி வந்து ஒரு பார்சி மதத்தை சேர்ந்தவர்னு சொல்லி மலபாரி வீட்டு மேல கல்லடிக்கிறாங்க. அவர் மேல வந்து நெருப்பு குண்டுகள் வீசப்படுது. அவரை வந்து நிறைய தாக்குதலுக்கு உட்படுகிறார். அதெல்லாம் தாண்டி அந்த கன்சென்ட் ஆக்ட் வருது. அதுக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல தான் பெண்ணினுடைய திருமண வயது பதினான்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சட்டம் கூட சாதாரணமா வரல. அப்ப வந்து சட்டசபையில இருந்த ஒருத்தர் ஒரு சனாதனவாதி, அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பதினாறு பதினாலு வயசு திருமணம் சொல்ற சட்டத்துல என்ன சொல்லுது, ஏழு வருஷம் ஜெயில் தண்டனை. பதினாலு வயசுக்கு உள்ள இருக்கிற பெண்ணை திருமணம் செய்தா அதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்கும் ஏழு வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லுது. அப்ப அந்த சட்ட என்ன சொல்றாரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்றாரு, திருமணம் செஞ்சா ஏழு வருஷம் ஜெயிலு நீங்க சொல்றீங்க, திருமணம் செய்யலன்னா ஏழு ஜென்ம பாவம் எங்களை சுத்திக்கும் அப்படின்னு எங்க தர்மசாஸ்திரம் சொல்லுது, நான் எதை முடிவு பண்றதுன்னு தெரியலன்னு ஒரு சட்டசபையில சொல்றாரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா. அந்த அளவுக்கு கடுமையாக இருந்த காலகட்டத்துல பால்ய விவாகத்தை எதிர்க்கிறார். அவருடைய மிக நெருங்கிய நண்பரான பாரதி கூட மிக பால்ய விவாகம் செஞ்சவர் தான். பெண்ணுக்கு எட்டு வயசு, பாரதியாருக்கு பதினோரு வயசுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்துல அந்த புத்தகத்தை எழுதுறாரு. அவருடைய மிக நெருங்கிய நண்பர் சுப்பிரமணிய சிவா கிட்ட போய் ஒரு முன்னுரை எழுத சொல்லி அந்த புத்தகத்தை கொடுக்குறாரு. அந்த புத்தகத்துல அவர் என்ன எழுதுறாருன்னா, இது எங்களுடைய தர்ம சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது, பிள்ளைவாள் எழுதிய இந்த புத்தகத்தை நான் ஏற்கவில்லை அப்படின்னு எழுதுறாரு. அவர் ஏற்கவில்லைன்னு எழுதின அந்த முன்னுரையோட சேர்த்து அந்த புக்கை அவர் வெளியிடுறாரு.
அஞ்சு வயசு பொண்ணுக்கும் எட்டு வயசு பையனுக்கும் கல்யாணம் பண்றீங்க, அந்த பையன் இறந்துட்டு அஞ்சு வயசுல இருந்து மொட்டை அடிச்சு அந்த பொண்ணை மூலையில உட்கார வச்சு விதவை என்று பட்டம் கட்டுகிறீர்கள். அந்த பெண்ணினுடைய வயதும் உடலும் முதிர்ச்சி அடைவதற்கு முன்னாடியே திருமணம் செய்வதை நாங்கள் தடை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை அவர் எழுதுறாரு. அந்த புத்தகத்தினுடைய முன்னுரை மறுப்பு எழுதின அந்த அந்த பகுதியிலே முன்னுரையாக போட்டு வ உ சியினுடைய முன்னுரையை போட்டு அந்த புத்தகத்தை அவர் வெளியிடுகிறார். இப்படி வ உ சி முதல் முதல்ல ஒரு கப்பல் கம்பெனி கட்டுறாரு. அதுதான் சுதேசி நாவாய் சங்கம் அப்படிங்கிற சங்கம். அது கட்டத்துக்கு அந்த சுதேசி நாவாய் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல அவர் தொடங்குறார். அவர் முதல்ல பணம் அவர்கிட்ட நிறைய இல்லை, அதனால என்ன பண்றாரு, நிறைய இடங்கள்ல பணம் வசூல் செய்து நாற்பதாயிரத்துக்கு மேல பங்குகளை இந்தியா முழுக்க இருந்து பெற்று முதல்ல வாடகைக்கு வந்து வாங்கி வாடகைக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு. பிரிட்டிஷாருடைய தொல்லை தாங்காம வாடகைக்கு கொடுத்த இலங்கை கம்பெனிகள் மறுப்பு. அப்புறம் சொந்தமாக போய் நான் கப்பல் வாங்கி விடுகிறேன் என்று பல முயற்சிகள் செய்யறாரு. இரண்டு கப்பல், அவங்களோட மனைவி பிரெக்னண்டா இருக்கிறாங்க, அதுக்கு பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் உடல் நலம் இல்லாம இருக்காங்க, திரும்பி வாங்கன்னு பல நண்பர்கள் கூப்பிடுறாங்க. அப்பயும் திரும்பி வராம அவர் பயணம் செய்து அந்த கப்பல்களை வாங்கி வரும்போது பாரதியார் சொல்றாரு, நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாம மகப்பேறு இல்லாம இருந்த ஒரு பெண் ரெண்டு குழந்தைகளை ஒரே பிரசவத்தை பெற்றதை போல பெற்று வருகிறார் அப்படின்னு அவர் வந்து பாரதியார் நெகிழ்ந்து சொன்னதாக சொல்லுவாங்க. அப்படி பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக ஒரு சுயசார்புடைய ஒரு நாடாக ஒரு நாடாக இந்த நாடு மாற வேண்டும், தொழில் ரீதியில பொருளாதார ரீதியில ஒரு சுயசார்பு வேணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணவரை பிபின் சந்திரபால் என்கின்ற ஒரு விடுதலை போராட்ட வீரர் விடுதலை ஆவதை கொண்டாடுவதற்காக ஒரு நிகழ்ச்சி நடப்ப நடைபெறுது ஒரு கடற்கரையில. அந்த நிகழ்ச்சியின் போது இவர் தேச துரோக குற்றம் செய்தார் என்று சொல்லி அவரை கைது செய்கிறார்கள். அந்த கைதில இந்தியாவிலேயே யாருக்கும் கொடுக்கப்படாத இரட்டை ஆயுள் தண்டனை. ஆயுள் தண்டனை இப்ப பதினாலு வருஷம், அப்ப இருபது ஆண்டுகள் இரட்டை ஆயுள் தண்டனை, நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை என்று தீர்ப்பு வருகிறது. இந்த தீர்ப்பை கேட்டோடனே அவங்களுடைய தம்பி மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மயங்கி கீழே விழறாரு. அப்புறம் மனப்பிறழ்வு ஏற்படுது. அந்த மனப்பிறழ்வோடவே அவர் காலம் முழுக்க இருந்து இறந்ததாக வரலாறு சொல்லுது. அப்படி அவருடைய இந்த கைது தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டத்திலே இதுவரை நடைபெறாத அளவுக்கு துணி துவைக்கிற தொழிலாளர்கள் இருந்து ரிக்ஷா ஓட்டுகிற தொழிலாளர்கள் இருந்து எல்லா தொழிலாளர்களும் பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அலுவலக அஞ்சல் அலுவலகத்துக்கு தீ வைக்கப்படுது, பெரிய போராட்டமே நடக்குது. அத்தனை பேர் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி வேலை நிறுத்தத்துல ஈடு ஈடுபடுறாங்க. நாற்பது ஆண்டு சிறைங்கிறது அதுக்கப்புறம் பத்தாண்டுகளாக குறைக்குது. பிரிவி கவுன்சில், இப்ப இருக்க சுப்ரீம் கோர்ட் மாதிரி அப்ப பிரிவி கவுன்சில்ல வந்து அப்பீல்லாம் செய்து அதுக்கு பிறகு அது ஆறு ஆண்டுகளாக குறைக்கப்படுதுனாலும் கூட அந்த ஆறு ஆண்டுகள் அவர் சிறையில் இருந்ததை போன்ற கடுமையான சிறை சித்திரவதை வேறு யாரும் அனுபவித்திருக்க முடியாது. மாடு கூட தடுமாறும் செக்கை கோவையில் இருக்கக்கூடிய சிறையில் வ உ சி அவர்கள் இழுத்தார்கள் என்று சொல்வார்கள். அதனாலதான் அவர் செக்கை இழுத்த செம்மல். அப்படி ஒரு கடுமையான சித்திரவதைக்கு உட்பட்டவர். அவர் விடுதலையாகி வெளியில வரும் பொழுது அரசினுடைய ஒரு மிரட்டலின் அடிப்படையில நாலே பேர் தான் அவரை வரவேற்க வராங்க. சுப்பிரமணிய சிவா, அவருடைய துணைவியார், அவரை வீட்டில் வளர்த்த அந்த இரண்டு பேர். அந்த நாலு பேர் தான் அவர் சிறையிலிருந்து வெளியில வரும்போது அவரை வரவேற்க நிற்கிறார்கள். பின்னாளில் அவர் மிக கடுமையான வறுமை, ஏன்னா அவர் தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா கண்டிஷன் பெயில், அவர் வெளியில விடும்போது என்ன சொல்றாங்க, சொந்த ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சென்னைக்கு அனுப்பப்படுகிறார். சென்னையில ஒரு வழக்கறிஞர் கிட்ட போய் அவர் வேலை கேட்கிறார், எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்கன்னு. அந்த வழக்கறிஞர் அவரை பார்த்து, ஐயோ நீங்களா என்று மனது உருகி களைத்து வேகமாக வீட்டிற்குள் சென்று அறையை சாத்திக் கொண்டு ஓவென்று அழுகிறார். உங்களுக்கா இந்த நிலைமை? ஆயிரக்கணக்கான பேருக்கு நீங்கள் உணவளித்தவராயிற்று, எத்தனை கரங்கள், உங்க சொத்து மொத்தத்தையும், அவர் கோடீஸ்வரனா இருந்திருக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனால் அத்தனையும் வித்து இந்த நாட்டிற்காக கப்பல்கள் வாங்கி பிரிட்டிஷ் அரசை துணிவோடு எதிர்த்த உங்களுக்கா இந்த நிலைமை அப்படின்னு ஓடி போய் கதறி அழுது விட்டு ஒரு கந்து பணத்தோடு ஒன்று எடுத்து வந்து, நீங்க வச்சுக்கோங்க, நீங்க வேலையெல்லாம் நீங்க என்கிட்ட செய்யறதுக்கு அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லுகிறார். நான் உங்களிடம் வேலை கேட்டுத்தான் வந்தேன், பிச்சை கேட்டு வரவில்லை என்று சொல்லி அதை வாங்க மறுத்து விட்டு, உனக்கு என்னைக்காவது வேலை கொடுக்கணும்னு மனசு வந்தா எனக்கு கூப்பிடு. ஏன்னா வழக்கறிஞர் தொழிலை செய்யக்கூடாதுன்னு தடை விதிச்சிடுறாங்க. அதனால அவர் அதையும் வந்து தனியா இருந்து செய்ய முடியல. அது பிறகு அங்கிருந்து போகிறார், மண்ணெண்ணெய் வியாபாரம் செய்கிறார். ரொம்ப மாற்று துணிக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்ட ஒரு நிலையில் அவர் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு பிரிட்டிஷ் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அவர் திரும்பியும் வந்து ஒரு நீதிபதி வந்து அவர் திரும்பியும் வழக்கறிஞர் தொழில ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனாலும் அரசுக்கு பயந்து பல பேர் அவரிடம் நெருங்குவதற்கே பயப்படுகிறார்கள். துன்பப்பட்டு இறுதியாக அவர் இறுதி இறப்பு அப்படிங்கிறது சாதாரணமா இல்லை. அவர் இறக்கும் பொழுது thirukural ஐ எடுத்து எனக்கு வாசியுங்கள் என்று கேட்டு thirukural ஐ தன் காதுகளால் கேட்டுக்கொண்டே தன் உயிரை அந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரிவதாக வரலாறு சொல்கிறது. அவர் பல தமிழ் ஆய்வுகளை செய்து அப்படி பல தமிழ் போராட்டங்கள்ல, தமிழர்களுடைய போராட்டங்கள்ல மிக உயர்ந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து தமிழர்களுடைய உச்சத்தை தொட்ட ஒரு தலைவராக வ உ சிதம்பரனார் அவர்கள் இருந்திருக்கிறார். இப்படி போன்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரரான தமிழர்களை பின்னுக்கு தள்ளவோ தமிழர்களுடைய வரலாற்றை மறைக்கவோ திரிக்கவோ முற்படுகின்ற இந்த அரசியல் சூழலில் தமிழ் மொழியினுடைய சிறப்பை, தமிழ் மொழியினுடைய வரலாற்றை, மூணாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான தமிழினுடைய இந்த பெருமையை, வரலாற்றை பற்றி கொள்வது என்பது நம் எதிர்காலத்தில் நம்ம இப்ப நம்ம அப்பா கட்டி கொடுத்த வீட்டை காப்பாத்துறது எவ்வளவு முக்கியம். ஐயோ இந்த வீட்டை வந்து யாராவது வந்து பின்னாடி இருக்கவன் வந்து பட்டால பிரச்சனை பண்றான், வழியில பிரச்சனை பண்றான், நிலத்துல பச்சை பிரச்சனை பண்ணா எவ்வளவு பதறி போகிறோம். உடனே காவல் நிலையத்துக்கு போறோம், உடனே வழக்கு போடுறோம். உங்களுக்கு சொந்தமான உங்கள் மொழியவோ உங்கள் வரலாற்றையோ உங்கள் கலாச்சாரத்தையோ இல்ல உங்களுடைய வரலாற்றில் உங்களுக்கு முன்னோடியாக சென்றவர்களுடைய வரலாற்றை திரிக்கும் பொழுதோ அந்த பதற்றமும் அந்த பாதுகாப்பு உணர்வும் உங்களுக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட தலைப்புகளும் அரங்கங்களும் உங்களுக்காக ஏற்படுத்தப்படுகிறது. எவன் ஒருவன் நம் வரலாற்றை பிரிக்கிறானோ, எவன் ஒருவன் நம்ம தமிழர்களாக இல்லாமல் சாதியாக பார்க்கிறானோ, எவன் ஒருவன் மதத்தின் அடிப்படையில் தமிழர்களுடைய பெருமையை சிதைக்கிறானோ, அதை கண்டு கடும் கோபம் கொள்வது நம்மளுடைய கடமையாகிறது. அதை கண்டு கடும் கோபம் மட்டும் கொள்ளுதல் அல்ல, tamil படித்த நீங்கள் அதை காக்க உங்கள் கையில் ஒரு போராட்டத்தை ஏந்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது என்று என்பதை இங்கே கூறிக்கொண்டு இந்த நல் வாய்ப்பினை எனக்கு அளித்த தோழருக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.